கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். மீண்டுமாக ஒரு ஒளிப்பதிவின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதை இட்டு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக நாங்கள் தொடர்ச்சியாக பிறந்திருக்கின்ற இந்த புதிய வருடத்திலே கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்க இருக்கின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, முதலாம் திகதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நான் எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் நமக்கு எதை போதிக்கிறது என்பதை குறித்து நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். நான் சொன்னேன், அந்த வசனம் சொல்லுகிறது, நாட்கள் பொல்லாதவைகளானதால் நீங்கள் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி. ஆண்டவர் கிருபை உள்ளவர், இரக்கமுள்ளவர், நம்மை ஆசீர்வதிக்கிறவர். அது மெய்யான சத்தியம், உண்மையானது. ஆனால் நமக்கு இவைகளை எல்லாம் ஆண்டவர் ஏ எதற்காக கொடுக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நாட்களை கொடுப்பதற்கான நோக்கம் என்ன என்பதை நாங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக நாங்கள் அதை நிதானித்து அறிந்து கர்த்தருடைய வழிகளிலே நாம் செயல்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக ஆண்டவருடைய கிருபையும் ஆசீர்வாதமும் நம்முடைய வாழ்க்கையிலே அதிகம் அதிகமாய் பெருகும் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. நான் சில நாட்கள் தொடர்ச்சியாக உங்களோடு இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக பரிசுத்த வேதாகமம், கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நாட்களை குறித்து என்ன விதமாக போதிக்கின்றது என்பதை குறித்து நான் உங்களோடு பகிர்ந்து இந்த தியானத்தை பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகிறேன். இன்றைய நாளிலும் கூட ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லும் பொழுது சொல்லுகிறார், தீமோத்தேயுவே, கடைசி நாட்களிலே, மேலும் கடைசி நாட்களிலே கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக என்று சொல்லுகிறார். இந்த முதலாம் திகதியிலே அல்லது முப்பத்தோராவது திகதி டிசம்பர் மாதம் மிட் நைட் சர்வீஸ், அதாவது ராத்திரியிலே நடக்கின்ற இந்த கிராஸ் ஓவர் சர்வீஸிலே அநேகர் இன்றைக்கு தங்களை தாங்களே தீர்க்கதரிசி என்று சொல்லுகிறவர்கள், தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்கள், வாக்குத்தத்தம் கொடுக்கிறவர்கள், வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறவர்கள், இதை குறித்து பேசுகிறவர்கள் சொல்லியிருப்பார்கள் இந்த புதிய வருடம் எப்படியாக அமையப் போகிறது என்று சொல்லி. ஆனால் பரிசுத்த வேதாகமம் பல வருடங்களுக்கு முன்பதாகவே எழுதப்படும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் தான் எல்லா வசனத்தையும் எழுதியிருக்கிறார். ஆகையினாலே அந்த வார்த்தை நமக்கு போதிக்கிறதே, கடைசி நாட்களிலே கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. யாராவது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு நல்ல வருடம் அமையும் என்று சொன்னால் நம்பாதீர்கள். என்று பரிசுத்த வேதாகமம் போதிக்கிறது கடைசி நாட்களிலே கொடிய காலங்கள் வரும் என்று. ஆகையினாலே நாங்கள் கொடிய காலங்கள், அது பலவிதமான சூழ்நிலைகள் மாறும் பொழுது நாங்கள் தடுமாற வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் பரிசுத்த வார்த்தைகள், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது கொடிய காலம் வரும் என்று. ஆகையினாலே பிரியமானவர்களே, மனிதர்களை நம்பி வஞ்சிக்கப்படாமல் கர்த்தர் மீது பிரியமாயிருந்த அவருடைய வசனத்தை கவனியுங்கள், ஆசீர்வதிக்க.